வாழ்க்கையில் சோகம் எப்போது வந்தாலும் புத்தரின் வார்த்தைகளை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு அற்புதமான மனிதர். அந்த உண்மை ஒரு நாள் வெளிப்படும். உங்களால் இன்னும் பல விஷயங்களை சாதிக்க முடியும். நீங்கள் இன்னும் பல கனவுகளுடன் உயிரோடு இருக்கிறீர்கள். வாழ்க்கை கடினமாக இருக்கலாம், ஆனால் அதில் உண்மையில்லாத பல விஷயங்களை நம்பி நீங்கள் அழக்கூடாது. உங்களால் வெற்றி பெற முடியுமா? முடியும். ஆனால் அது அவ்வப்போது செய்யும் முயற்சியால் வராது. தொடர்ச்சியான உழைப்பால் மட்டுமே வெற்றி வரும். சில நேரம் அமைதியாக இருங்கள். அதுதான் பல சிக்கல்களுக்கு பதில். இனிமேல் நடந்ததை விட்டுவிட்டு நாம் நமது முன்னேற்றத்திற்காக வாழ வேண்டும். வாழ்க்கையில் பெரிய இழப்பு என்று சொல்வது பிறரின் வார்த்தைகளை இழப்பதா? இல்லை, நம் உள்ளே நம்மை நாமே இழப்பதுதான் உண்மையான இழப்பு. அமைதியில் இருக்கும் உங்களை விட பிறருக்கு உங்கள் வார்த்தைகள் புரியவே முடியாது. வாழ்க்கையில் பிரச்சினை வந்தால் அது உங்களை அழிக்கப் பிறக்கவில்லை, அது உங்களை வலிமையாக்கத்தான் வந்திருக்கிறது. தூக்கிக் கொண்டு போகும் பயங்களை விடுவிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நம்பிக்கை வையுங்கள். ஒவ்வொரு தடையும் ஒரு அழகான வாய்ப்புக்கு வழியமைக்கும். உணர்வுகளை கற்றுக்கொள்ளுங்கள். மாறிக்கொள்ள முயற்சி செய்யாத இடத்தில் சந்தோஷத்தை தேடுங்கள். இதுதான் வாழ்க்கை. அமைதியாக உட்கார்ந்துவிட்டு நமது மனதையும் உணர்வுகளையும் சீர்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். உண்மையான சந்தோஷம் செயலில்தான் இருக்கிறது. ஆனால் அது இல்லாவிட்டால் சந்தோஷம் வராது. இருண்ட தருணங்களில்தான் வெளிச்சத்தை தேட வேண்டும். உங்கள் வாழ்க்கை யாராவது கொண்டு வந்து தரமாட்டார்கள். நீங்கள்தான் உங்கள் வாழ்க்கையை மாற்ற வேண்டும். அதற்கு முதல் படி எடுத்து வையுங்கள். ஒரு சிறிய சிந்தனையே வாழ்க்கையை சந்தோஷமாக்க முடியும். இப்போது இருக்கும் இந்த நிமிடம்தான் வாழ்க்கை. அதை முழுமையாக அனுபவித்து வாழுங்கள். வாழ்க்கை ஒரு சோதனை அல்ல, அது உண்மையாக உணர வேண்டிய ஒரு அனுபவம். பல பேர் வெற்றிக்கு எவ்வளவு நெருக்கமாக இருந்தார்கள் என்று தெரியாமல் பாதியிலேயே விட்டுவிட்டார்கள். வெற்றி மட்டும் போதாது, அதற்கான முயற்சி தேவை. தோல்வியில் நாம் பல விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். நீங்கள் நம்மை சந்தோஷமாக்க வேண்டுமென்றால் நம்மிடம் ஏற்கனவே இருப்பதை மதிப்பது முக்கியம். உங்களது மனதை மாற்றினால் உங்களை யாரும் பாதிக்க முடியாது. நம்பிக்கை வையுங்கள், அமைதியாயிருங்கள், உங்களை நம்புங்கள், வாழ்க்கை இன்னும் கொடுக்கும். புத்தரின் அறிவுரைகள்.